ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரம். படிபுல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடிபுல்கு தடவரை அகலமது உடையவர் முடிபுல்கு நெடுவயல் படை செல அடிமலர் கடிபுல்கு கணபுரர் அடிகள் தம் இடமே. படிபுல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடிபுகு கொடிபுல்கு தடவரை அகலம் அது உடையவர் முடிபுல்கு நெடுவயல் படை செல அடிமலர் கடிபுல்கு கணபுரம் அடிகள் தம் இடமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது முடிபுல்கு நெடுவயல், முடி புல்குன்னா நாற்றங்கால்கள் நிறைய, அதை முடி முடியாக இருக்கும், அதனால் அப்படி கற்பனை பண்ணிட்டு இருக்கார். நாற்றங்கால்கள் நிறைந்திருக்கிற நெடுவயல், பெரிய வயல், வளப்பமான வயல். அதில் படை சிலை, படை சிலைன்னா உழு உழருது. படைனா ஏறு தான் இங்கே படை, அது உழருது. ஏர் ஏர் சிலை அப்படிங்கிறத படை சிலைன்னு எழுதியிருக்கார். உழுகின்ற போது அடிமலர் கடிபுல்கு, அப்போ அடிபடுற மலர்கள் நிறைய இருக்குது. அந்த மலர்கள் தாமரை இருக்கும், என்னென்ன விதவிதமான மலர்கள் இருக்கும். முக்கியமாக தாமரைன்னு எழுதியிருக்காங்க இங்கே இருக்கும். அடிமலர் அதாவது உழுகின்ற போது அடிபட்ட மலர்கள், அவர்கள் அவ அவற்றினுடைய கடி, கடின்னா அவர்களுடைய வாசனை புல்கு, அவருடைய வாசனை நிறைந்திருக்கிற கணபுரம். அர்த்தமானது அவங்களுக்கு. முடி புல்கு நெடுவயல் அப்படின்னா நாற்றங்கால்கள் நிறைந்திருக்கிற பெரிய வயலிலே படை செல உழவர்கள் ஏர் உழுதும் சமயத்தில் அடிமலர் அடிபட்ட மலர்கள் அவைகளிலிருந்து எழுகின்ற வாசனை கடிபுல்கு வாசனை நிமிர் நிறைந்திருக்கிற கணபுரம். அந்த கணபுரம் யாருக்கு அவன இடம்? படிபுல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடிபுல்கு தடமுறை தடவரை அகலமது உடையவர். இப்படி தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். படிபுல்கும் அடியிணை அது உடையவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிபுல்கும்னா இந்த உலக, படினா இந்த உலகம், புல்கும்னா இந்த உலகத்தை முழுவதும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற அடியிணை அது உடையவர். அவருக்கு உலகத்தை முழு முழுவதும் ஆக்கிரமித்து கொண்ட திருவடிகளை உடையவர். ஆச்சா. இப்போ பலர் தொழ, இப்படி பலர் முன்னாடி போட்டுலாம். பலர் தொழ பலரும் உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் தொழும்படியாக இருக்கிற இந்த உலகத்தை முழுவதும் தன் அடிக்கீழ் வைத்திருக்கிற திருவடிகளை உடையவர்.
பலர் தொழ படிபுல்கும் அடியிணை அது உடையவர். ஆச்சா. அதுக்கடுத்து மது மலர் வைகு மலர் வைகு கொடி புல்கு தடவரை அகலம் அது உடையவர். மலர் வைகு அப்படின்னா ஒன்றும் இல்லை, தாமரை மலரில் வீற்றிருக்கும்னு அர்த்தம். லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார், கொடின்னு லக்ஷ்மி பிராட்டியை. கொடி புல்கு அந்த தாமரை மலரில் அமர்ந்திருக்கிற கொடி போன்ற லக்ஷ்மி பிராட்டி அணைகின்ற தடவரை அகலம், தடவரைன்னா பெரிய மலை போன்ற அகலம் மார்பை அது உடையவர். புரியுறதா? இதெல்லாம் ரெண்டு உடையவர் சேர்த்துக்கணும். பலரும் தொழும்படியாக இருக்கிற இந்த உலகத்தை முழுவதும் ஆக்கிரமித்து கொண்ட திருவடிகளை உடையவர். அப்புறம் தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மி பிராட் கொடி போன்ற லக்ஷ்மி பிராட்டி லக்ஷ்மி பிராட்டி அணைகின்ற மலை போன்ற மார்பை உடையவர். அந்த அடிகள் தம் இடமே, அப்படிப்பட்ட சுவாமியின் இடம்தான் இது. புரிய வைக்க புரிய புரிஞ்சு கொடுத்துன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல முடி புல்குங்கிற போது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்றுகள், மரம் நெல்லுக்கு முதல்ல நாற்று நடுவா பாருங்க, அந்த நாற்றுகள் புல்கு. அப்புறம் நெடுவயல் படச படைசல அடிமலர், அடிபட்ட மலர்கள் அவர்களுடைய கடி கடி புல்கு வாசனை உடையது. இந்த இடத்துல கொடின்னு லக்ஷ்மி பிராட்டி சொல்கிறார். கொடி போன்ற இடுப்பை உடைய லக்ஷ்மி பிராட்டி அணைகின்ற மார் மலை போன்ற மார்பை உடையவர். வசனம் படிக்கலாமா? படிபுல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடி புல்கு தடவரை அகலமது உடையவர். முடிபுல்கு நடுவயல் படைசல அடிமலர் கடிபுல்கு கணபுரம் அடிகள் தம் இடமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.